மீனவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி குமரி மாவட்ட மீனவர்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்தக்கூடிய இந்த மீனவர் தின நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும்.
திமுகவுடைய கனிமொழி எம்பி நடத்திய மீனவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் மீனவர்கள் மாநாட்டை புறக்கணித்த கனிமொழி மூஞ்சில கரியை பூசிய குமரி மாவட்ட குளச்சல் பகுதியைச் சேர்ந்த மீனவ மக்கள் எதற்காக அந்த கூட்டத்தை புறக்கணித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜகவுடைய மாநில மகளிர் அணி தலைவர் சீமா பாலு, அவங்க தான் மாநில மீனவர் பிரிவுடைய மாநில தலைவர். அவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து மீனவ மக்களும் திமுகவுடைய கனிமொழி எம்பி நடத்திய அந்த மீனவர்கள் மாநாட்டில் பங்கேற்காமல் புறக்கணித்து விட்டு, அந்த கனிமொழி அவர்கள் பேசும்போதே பாருங்க, எல்லாம் காலி சேர் கூட்டமாக தான் இருக்கு. மக்கள் எல்லாம் புறக்கணித்து விட்டு நம்ம பாஜக மாநில மீனவர் பிரிவு மாநில தலைவர் சீமா பாலு அவர்களுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள போயிட்டாங்க. இப்பொழுதே எல்லாருக்குமே தெரியுது, ஒட்டுமொத்த மீனவர்கள் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களே திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பா பார்த்துட்டு கனிமொழி மூஞ்சில கரியை பூசிய மீனவ மக்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் பாராட்டுகளை தெரிவித்து இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
யூனியன்ல இருக்கக்கூடிய ஆளா இருக்கலாம். அடித்து பாருங்கள் சொல்லி நம்மளை விளையாட விட்டுருக்காங்க. இது ஒரு பிரச்சனையே இல்லை. தோழர் சொன்ன மாதிரி இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம அடிச்சு கொண்டு செத்தாதான் அவங்களோட காரியம் நடக்கும் என்பது உண்மை. சரிதானா? ஒவ்வொருத்தரும் நமக்கு அடிக்கணும், அவங்க வந்து பஞ்சாயத்து வைக்கணும், பஞ்சாயத்துக்கு நம்ம கடலுக்கு கொண்டு போயிட்டு வரக்கூடிய பணத்தையும் நம்ம போலீஸுக்கு, வக்கீலுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு, வழக்கறிஞர்களுக்கு. அப்ப நம்ம எல்லாம் அடிமாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே அடிமாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சகோதரிகளே, இது மட்டும் போதாது, இது மட்டும் போதாது. நம்மளுடைய உரிமைகளை கேட்டு பெறுவதற்கு நமக்கு உரிமை வேண்டும். நம்மளுடைய உரிமையை கேட்டு கேட்டு பெறுவது கேரளாவுக்கு எதுக்கு இருபத்தஞ்சாம் தேதி போகணும்? இல்ல கேரளாவுக்கு நான் எதுக்கு போகணும்? இருபத்தஞ்சாம் தேதி கேரளால பேச்சுவார்த்தை எதுக்கு போகணுமா?